எபிரேயர் 11:1, 3, 6. விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. மூன்றாம் வசனம், விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். பிறகு ஆறாவது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் ரோமர் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே சொல்லி இருக்கிறது, விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று. நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய விசுவாசம் என்பதை குறித்து நான் போதித்து வருகிறேன். கடந்த 2 வாரங்களாக இந்த விசுவாசம் எப்படி செயல்படுகிறது என்பதை குறித்து சில காரியங்களை உங்களுக்கு சொல்லி வந்தேன். குறிப்பாக அது முதல்ல சில காரியங்களை நாம் நம்ப ஆரம்பிக்கிறோம், அந்த ஹோப். ஏனென்றால் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம் என்று. அப்ப விசுவாசம் எங்க ஆரம்பிக்கிறது என்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். எதையோ ஒன்றை நம்பி இருக்கிறோம், ஏதோ ஒன்று நடக்க வேண்டும் என்று நம்புகிறோம், எதிர்பார்க்கிறோம். அந்த தரிசனம், நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்கு இன்னொரு வார்த்தை தரிசனம் என்று சொல்லலாம். தரிசனம் இல்லாமல் ஜனங்கள் அழிந்து போகிறார்களாம். அப்ப வாழ்க்கைக்கு ஒரு தரிசனம் இருக்க வேண்டும். ரெண்டாவது, நான் எப்படி இருக்க வேண்டும் என்று எதை தரிசனமாய் கண்டு கொண்டிருக்கிறேனோ, எதை நான் விரும்புகிறேனோ, எதை அடைய நான் முயற்சிக்கிறேனோ, எது என்னுடைய நம்பிக்கையா இருக்குதோ அதற்கேற்ற வார்த்தைகள், அந்த திசையில என்னை கொண்டு போக செய்வதற்காக சில வார்த்தைகள். மூன்றாவது தான் விசுவாசம். விசுவாசம் என்ன? நம்பப்படுகிற உறுதி, காணப்படாதவர்களின் நிச்சயம். இப்படி ஒரு தரிசனம் உண்டாகி அந்த தரிசனத்துக்கேற்ற வார்த்தைகளை நாம் பேசி அந்த திசையிலே நாம் சென்று கொண்டிருக்கும் போதுதான் நான் அதை அடைவேன் என்கிற உறுதியும் நிச்சயம் எனக்குள்ளே மிகவும் அதிகமாக உண்டாகிறது. எடுத்த எடுப்பிலேயே உறுதியும் நிச்சயத்தில் ஆரம்பிக்கிறது இல்லை. எடுத்த உடனே எதில் ஆரம்பிக்கிறோம்? ஒரு நம்பிக்கையில தான் ஆரம்பிக்கிறோம். அது போய் சேரணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அதில் ஆரம்பிக்கிறோம். ஆனால் வார்த்தைகளை பயன்படுத்த பயன்படுத்த அந்த திசையில போக போக நான் நிச்சயமா போய் அதில் சேருவேன், அடைவேன் என்கிற உறுதியும் நிச்சயமும் நமக்கு உண்டாகிறது. விசுவாசம் என்கிறது அதுதான், அந்த உறுதியும் நிச்சயம். அதன் பிறகு அதற்கேற்றால் போல செயல்பாடு, ஆக்ஷன் அங்கே இருக்கும். இந்த 4 காரியங்களை வைத்தான் சில காரியங்களை விளக்க விரும்புகிறேன். இன்றைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக பார்ப்போம். பாருங்கள், விசுவாசத்தை குறித்து தான் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று சொல்லி இருக்கிறதே, அது விசுவாசத்தை பற்றி தான் அப்படி சொல்லி இருக்கிறத பற்றி ஒழிய வேற ஒன்றை பற்றியும் அந்த அளவில் சொல்லப்படவில்லை. வேற எதை குறித்தும் இது இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியம் என்று வேதத்துல சொல்லவில்லை. எல்லாம் நிறைய காரியங்கள் முக்கியமா இருக்குது. ஆனால் விசுவாசத்தை பற்றி சொல்லும் போது இது இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியம் என்று சொல்லியிருக்கிறது. ஆகவேதான் நான் விசுவாசிக்கிறேன், விசுவாசம் என்கிறது ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. விசுவாசம் இல்லாமல் நாம் கிறிஸ்தவ ஜீவியத்தை, ஆவிக்குரிய ஜீவியத்தை வாழவே முடியாது. தேவனுக்கு பிரியமா வாழவே முடியாது. மற்ற அநேக காரியங்கள் இருக்குது ஆவிக்குரிய ஜீவியத்தில், அதெல்லாம் முக்கியம்தான். ஆனால் விசுவாசம் எல்லாவற்றை காட்டிலும் இன்னும் ரொம்ப முக்கியமா இருக்குது. ஏனென்றால் அது இல்லாமல் தேவனை பிரியப்படுத்தவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லி இருக்கிறது. பிழைப்பான் என்று சொன்னா ஏதோ கிடைச்ச வரைக்கும் இப்படியே காலத்தை தள்ளலாம் என்கிற வாழ்க்கை அல்ல. பிழைப்பான் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்று சொன்னால், ஆங்கிலத்தில் அருமையா சொல்லுகிறது, just shall live by faith, not get by with faith. ஏதோ விசுவாசத்தால் ஏதோ தப்பி பொழைச்சு ஏதோ போய் கரையேறுவான் அப்படி என்றல்ல. பிழைப்பான் என்று சொன்னால் விசுவாசத்தினால் தான் அவன் ஜீவிப்பான், விசுவாசத்தினால் தான் அவன் தழைப்பான், விசுவாசத்தினால் தான் அவன் தலை தோங்குவான், நன்றாயிருப்பான் என்கிற விதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப விசுவாசி தண்ணிக்குள்ள மீன் இருந்து எப்படி சுவாசிக்குதோ அது போல இந்த விசுவாசத்தில தான் அவன் பிழைக்கிறான். விசுவாசம் தான் அவனுடைய உயிர் மூச்சா இருக்குது. விசுவாசம் அவனை பிழைக்க பண்ணுகிறது, அவனை வாழ வைக்கிறது. விசுவாசத்துல வாழுகிறவர்கள் வாழ்ந்திருப்பார்கள். வாழ்ந்திருக்கிறது என்னன்னு தெரியுமா? எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் யோவான் சொல்லுகிறார். பிரியமானவனே, உன் ஆத்மா வாழ்கிறது போல. ஆத்மா என்ன பண்றது போல? வாழ்கிறது போல. ஆத்மா வாழ்கிறது போலனா அறிவு வளர்றது போல, ஆத்மாவில வாழ்வு ஏற்படுறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். வாழ்வளிக்கிற தேவன் நம்முடைய தேவன் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறார். விசுவாசி எப்படி வாழ்ந்திருப்பது என்பதை குறித்து இங்கே சொல்லுகிறது. அவன் விசுவாசத்தினால் வாழ்ந்திருப்பான். நீதிமான் விசுவாசத்தால் வாழ்ந்திருப்பான் அப்படி சொன்னா அது நல்லா விளங்கி கொள்ளும் என்று நினைக்கிறேன். ஆகவே விசுவாசம் என்கிறது நம்ம வாழ வைக்கிறது. அநேக நேரத்தில் பாருங்க, நான் எத்தனையோ வருஷமா இந்த விசுவாசத்தை குறித்து அந்த காலத்துல கேள்விப்படும் போது என்னன்னு தெரியல, முக்காவாசி பேர் விசுவாசம்னா ஒரு மாதிரி ஒரு தோல்வியான வாழ்க்கையை, குறைவுள்ள வாழ்க்கையை குறித்து தான் விசுவாசம் விசுவாசம்னு சொன்னாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இந்த மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டதில்லை விசுவாசத்தை குறித்து. அவங்க என்ன சொன்னாங்க, பரவாயில்லையா உங்களுக்கு என்னையா சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம், எங்களுக்கு நான் ஃபெய்த் லைஃப் தான் பிரதர், நான் வெறும் ஃபெய்த் லைஃப்ல தான் இருக்கிறேன், நீங்க என்ன ஸ்டேட் கவர்மெண்ட் உத்தியோகம், நான் ஃபெய்த் லைஃப், நீங்க நல்லா பிஸ்னஸ் பண்றீங்க பிரதர் பரவாயில்ல, ஆனா நான் ஃபெய்த் லைஃப் பிரதர். அப்ப என்ன அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பிஸ்னஸ் பண்றவங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்க எல்லாம் ரொம்ப அற்புதமான நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கவங்க, ரொம்ப அருமையா அவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருது. ஆனால் நாமோ ஃபெய்த் லைஃப் பாருங்க, இந்த ஃபெய்த் லைஃப்ல ஒன்றும் கிடையாது, காசு இல்லை, வாடகை இல்லை, சாப்பாடு இல்லை, துணிமணி இல்லை, அது இல்லை, இது இல்லை, இதுதான் ஃபெய்த் லைஃப் என்று நான் ரொம்ப காலமா ஃபெய்த் லைஃப்னாலே இது போச்சு, அவ்வளவுதான், இது தரம் தாழ்ந்துரும், ஃபெய்த் லைஃப்னாலே ஒன்றும் இல்லாத வாழ்க்கை என்று சொல்லி தான் நான் நினைச்சு கொண்டிருந்தேன். ஃபெய்த் லைஃப் பாவம், அவர் என்ன ஃபெய்த் லைஃப் இப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில ஃபெய்த்தை பற்றி நான் கற்றுக்கொண்ட பிறகுதான் எனக்கு விளங்குச்சு, ஃபெய்த் லைஃப் தான் highest kind of life. Faith விசுவாச வாழ்க்கை தான் எல்லா வாழ்கிறதுல எல்லா பல விதம் இருக்குது. அதுல வந்து விசுவாசத்துல வாழ்கிறது தான் எல்லாவற்றை காட்டிலும் ஒரு உயர்ந்த வாழ்க்கை. அப்ப பாருங்க, வெறும் விசுவாசத்து, அதாவது இந்த ஃபெய்த் லைஃப் ஃபெய்த்ஃபுல் லைஃப்னு சொல்லிட்டு இருக்கிற ஊழியக்காரங்க மட்டும் விசுவாசத்துல வாழல, வியாபாரம் செய்கிறவர்களும் விசுவாசத்துல தான் வாழ்றாங்க. ஏன்னா அவங்க விசுவாசத்துல தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வேலை செய்கிறவர்களும் விசுவாசத்துல தான் வாழ்கிறார்கள். விசுவாசம் என்கிறது ஏதோ வேலையை விட்டு ஊழியம் செய்கிற ஆளுகல்ல. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்னா எல்லா விசுவாசிகளும் இப்படிதான் வாழ வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. விசுவாசம் ஏதோ அவங்கள தொட்டுக்க வலிச்சுக்கன்ற வாழ்க்கை அல்ல. அது எப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள நடத்துகிறது? வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்குள்ள நடத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் the just shall live by faith. Live by faith, அதாவது விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று சொன்னால் எப்படி மீன் தண்ணிக்குள்ளேயே இருந்து அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ அது போல இந்த ஃபெய்த் என்கிறது ஒரு லைஃப் ஸ்டைல், அது ஒரு வாழ்க்கை முறை, அது அன்றாடம் நாம் வாழுகிற முறை. ஏதோ என்னைக்கோ ஒரு நாள் அவசரம்னா ஏதோ வியாதினா வந்து விசுவாசத்தை யூஸ் பண்ணி வியாதிக்கு ஒரு சுகத்தை வாங்கிக்கிறது, இல்ல தேவைன்னா வந்து விசுவாசத்து தேவையை பெற்றுக்கொள்கிறது, அதுக்கல்ல விசுவாசம். விசுவாசம் என்றால் அப்படிதான் தினந்தோறும் வாழுகிறது. ஏதோ அப்பப்ப வந்துட்டு போறது இல்லை விசுவாசத்துக்குள்ள, அப்பப்ப விசுவாசத்துல அதையும் இதையும் வாங்கிக்கிட்டு அப்புறம் எப்படி வேணா வாழ்ந்துக்கிறது இல்லை. தினந்தோறும் விசுவாசத்துல வாழ்வது, எப்போதும் விசுவாசத்துல வாழ்வது, அதை குறித்து தான் விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லி இருக்கிறது. அடுத்தபடியாக பல்வேறு மொழிபெயர்ப்புகள் இந்த எபிரேயர் 11:1 இப்படி மொழிபெயர்க்கிறது. விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது faith gives substance to things hoped for, அதாவது நம்பப்படுகிறவைகளை குறித்த உறுதியை விசுவாசம் அளிக்கிறது. விசுவாசம் உறுதியை அளிக்கிற ஒன்று, விசுவாசம் உறுதியை அங்கே கொண்டு வருகிறது. இன்னொரு அற்புதமான ஒரு மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுகிறது இந்த அடுத்த வரியை, அதாவது காணப்படாதவைகளின் நிச்சயம், நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவர்களின் நிச்சயம்னு வருது இல்லையா? ஆங்கிலத்துல evidence of things not seen வருது. அதை இப்படி ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு மொழிபெயர்க்கிறது, faith is the title deed of things not seen. Title டீட்னா ஒரு வீடு வாங்குனீங்கன்னா, ஒரு ஃபிளாட் வாங்குனீங்கன்னா அதுக்கு என்ன கொடுக்குறாங்க? Title deed. எத்தனை பேருக்கு தெரியும்? சிலர்லாம் பாருங்க, நம்ம அநேகர் வந்து ஏதோ ஒரு ஃபிளாட் வாங்குறோம் வாழ்நாளில், அதனால அதை பற்றி சரியா புரிஞ்சுக்கல. பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் கண்ட இடத்துல கண்டதையும் வாங்கி போட்டிருக்கவங்கெல்லாம் ஃபிளாட்டையே பார்க்காம எத்தனையோ இடத்துல அவங்களுக்கு ஃபிளாட் இருக்குது.
அவங்க கிட்ட என்ன இருக்குது? வெறும் டைட்டில் டீடு தான் இருக்குது. அவங்க ஓனர் எத்தனையோ இடத்துல பிளாட் வாங்கியிருக்காங்க, எத்தனையோ இடத்துல லேண்ட் வாங்கி போட்டிருக்காங்க, எத்தனையோ இடத்துல அதையும் இதையும் வாங்கி போட்டிருக்காங்க. சில நேரத்தில் அதை போய் பார்க்க கூட அவங்களுக்கு நேரம் இல்லை. சிலருக்கு இதே தான் தொழில். 100 இடத்துல வாங்கி போட்டிருப்பாங்க. இது என்னன்னு கூட அவங்களுக்கு தெரியாது, எங்க வாங்கணும்னு கூட அவங்களுக்கு தெரியாது, எங்க இருக்குதுன்னு கூட தெரியாது. அது அவங்க பொசஷன்ல கூட இல்லாமல் இருக்கலாம். அவங்க போய் அங்க உட்கார்ந்துட்டு கால் வச்சு மிதிச்சுட்டு இல்லாம இருக்கலாம். ஆனால் அது அவர்களுடையது. எப்படி அவர்களுடையதுன்னா டைட்டில் டீடு படி அவர்களுடையது. நீங்க போகாமலே, நீங்க பார்க்காமலே, நீங்க கால் எடுத்து வைக்காமலே இடத்த வாங்கலாம், விற்கலாம், சொந்தம் கொண்டாடலாம், அந்த இடத்துக்கு உரிமையாளர்களாக நீங்கள் இருக்கலாம். இதெல்லாம் தான் உண்மை பாருங்க. அப்ப விசுவாசமானது காணப்படாதவைகளின், எனக்கு நிறைய காரியங்கள் இருக்குது பாருங்க. தேவன் எனக்கு ஏராளமானவற்றை கொடுத்திருக்கிறார். அது எல்லாவற்றையும் நான் இப்ப காணல. ஏராளமான சொத்துக்கள் எனக்கு புதிய உடன்படிக்கையின் மூலமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏராளமான ஆசீர்வாதங்கள் தேவன் எனக்காக பெற்று தந்திருக்கிறார். கிறிஸ்து இயேசுவின் மரணம் உயிர்த்தெழுதல் மூலமாக, கல்வாரி சிலுவையின் மூலமாக, புதிய உடன்படிக்கையின் மூலமாக எனக்கு ஏராளமானவை பெற்று தரப்பட்டிருக்கிறது. அதுல பாதி கூட இன்னும் பார்க்கல நான், அல்லது எல்லாவற்றுக்குள்ள இன்னும் நடக்க ஆரம்பிக்கல. ஆனால் அதுக்கெல்லாம் டைட்டில நான் வைத்து கொண்டிருக்கிறேன். இருக்கீங்களா? எல்லாத்துக்கும் ஓனர்ஷிப் டீடு என்கிட்ட இருக்குது. சிலதுலெல்லாம் நான் இனிமே நடக்க வேண்டியதா இருக்குது. அவர் வைத்திருக்கிற அந்த ஐஸ்வர்யம், அவர் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதம், அவர் வைத்திருக்கிற சுகம், அவர் வைத்திருக்கிற வெற்றி, அவர் வைத்திருக்கிற காரியங்கள், எனக்காக அவர் ஏற்படுத்தி இருக்கிற அத்தனை காரியங்களையும் நான் அனுபவிக்க வேண்டியதா இருக்குது. அது இன்னும் சிலதெல்லாம் பார்க்க கூட இல்லை இன்னும் நானு. ஆனால் அதற்கெல்லாம் ஓனர் என்கிறதற்கு இந்த டைட்டில் டீடு எனக்கு அதை அறிவிக்கிறது. இந்த வேத புஸ்தகமே ஒரு டைட்டில் டீடு மாதிரி தான் இருக்குது. அப்ப எல்லாருமே ஒரு டைட்டில் டீடை பெற்றிருக்கிறீங்க. உங்க டைட்டில் டீடு என்ன? விசுவாசம். விசுவாசம் என்கிறது உங்க டைட்டில் டீடு. விசுவாசம் என்ன சொல்லுது? இது உன்னுடையது, சுகம் உன்னுடையது, செழிப்பு உன்னுடையது, வறுமை உன்னுடையதல்ல, தோல்வி உன்னுடையதல்ல, வெற்றி உன்னுடையது, ஆசீர்வாதம் உன்னுடையது, ஜெயம் உன்னுடையது என்று விசுவாசம் சொல்லுகிறது. அப்ப டைட்டில் டீடு தான் விசுவாசம். விசுவாசம் என்கிறது இது என்னுடையது என்கிறதற்கு உள்ளத்திலே ஒரு அத்தாட்சி இருக்கிறது, உள்ளத்திலே ஒரு உறுதி, உள்ளத்திலே எனக்கு ஒரு எவிடன்ஸ் இருக்கிறது, டைட்டில் டீடு இருக்கிறது. அதுதான் விசுவாசம் இல்லையா? நம்பப்படுகிறவர்கள் உறுதின்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால எதையெல்லாம் நம்பலாம்? சிலருக்கு அது ஒரு பிரச்சனையா இருக்குது. ஏன்னா அதனால தான் இதெல்லாம் கவர் பண்றேன். சிலருக்கு என்னன்னா, நான் ரொம்ப கேட்கக்கூடாது ஆண்டவர்கிட்ட, எனக்கு ஒன்றும் ரொம்ப வேண்டாம், எனக்கு என்ன என்ன உண்ண ஆகாரமும் உடுக்க உடையும் இருக்க இடமும் இருந்தா போதும், எனக்கு அரை வைத்து கஞ்சியும் அண்ட ஒரு குடிசையும். இதுதான் விசுவாசிகளுடைய பெரிய ஒரு பேச்சா இருக்குது பாருங்க. உலகம் முழுக்க இருக்க விசுவாசிங்க நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க.
கொஞ்சம் இருந்தா போதும், எனக்கு ரொம்ப ஒன்றும் வேண்டாம், நான் ரொம்ப ஒன்றும் ஆண்டவரை கேட்கல அப்படிங்கிறாங்க. ஏன் கேட்டீங்கன்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க, இல்லை இல்லை நம்ம அதெல்லாம் அப்படியெல்லாம் ரொம்ப ரொம்ப அதையும் இதையும் எதிர்பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தையில எதெல்லாம் எதிர்பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருந்தோ அதை மட்டும் எதிர்பார்க்க வேணாம், மீதி எல்லாத்தையும் நிச்சயமா எதிர்பார்க்கலாம். எத்தனை பேர் இன்றைக்கு எதிர்பார்ப்புல உள்ள வைத்திருக்கிறீங்க? எதிர்பார்ப்பு இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாதுங்க. எதிர்பார்ப்பு தான் வாழ்க்கைக்கு அஸ்திபாரமாக இருக்கிறது. ஹோப், ஹோப்லெஸ்ன்றாங்களே, அப்படின்னா என்னன்னா ஒன்றும் எந்திரிக்கிறதுக்கும் காரணம் இல்லை, தூங்குறதுக்கும் காரணம் இல்லை, சாப்பிட்றதுக்கும் காரணம் இல்லை, ஒண்ணுங்க you hopeless life. அநேகர் ஹோப்லெஸ் லைஃப்ல இருக்காங்க இன்னைக்கு. எந்த விதமான நம்பிக்கையும் கிடையாது, எதிர்பார்ப்பும் கிடையாது. ஏதோ தள்ளுறாங்க, காலத்தை தள்ளிட்டு இருக்கிறாங்களே ஒழிய அவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்க்கை குறித்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கிடையாது. நான் சொல்லுகிறேன், என்ன எதிர்பார்க்கலாம்னு கேட்கிறீங்க, மறுபடியும் சொல்லுகிறேன். ஆபிரகாமை பார்த்து சொன்னார் கர்த்தர், பா ரொம்ப எதிர்பார்க்காத, ரொம்பவெல்லாம் கிடைக்காது, கர்த்தரை நம்பி வந்திருக்கிற நீ, நான் ஏழைகளின் கர்த்தர், நான் உனக்கு கொஞ்சமா தர்றேன், ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தரணும், அதனால நீ அதிகம் கேட்டுறாதுன்னு சொல்ல. கர்த்தர் சொல்றாரு, நீ கால் மிதிக்கும் இடமெல்லாம் உனக்கு நான் தருவேன். எப்படி எதிர்பார்ப்பை உண்டாக்குறார் பாருங்க. கர்த்தர் எதிர்பார்ப்பை பற்றி ஒரு லிமிட்டே வைக்கிறது இல்லை. அவர் சொல்றார், நீ கால் மிதிக்கிற இடமெல்லாம் உனக்கு தருவேன், கண் பார்க்கும் தூரம் உனக்கு தருவேன் நான். கண்களை ஏறெடுத்து பார், உன் கண் எவ்வளவு தூரம் பார்க்க முடியும் அவ்வளவு தூரம் நான் தருவேன். அதான் ஹோப். நான் என்ன ஹோப் பண்ணலாம், நான் எதை எதிர்பார்க்கலாம், நான் எதை நம்பி இருக்கலாம்? நான் சொல்றேன், எதை நம்பி இருக்கிறீங்கன்றதுக்கு எல்லையே கிடையாது. ஏனென்றால் எதை நம்ப இருக்க கூடாது, எது கூடாதுன்னு வேதம் சொல்லுதோ அதை மட்டும் எதிர்பார்க்க வேண்டாம். மீதி விஷயத்துல எவ்வளவு தூரம் பார்க்க முடியுமோ அவ்வளவு தூரம் பாருங்கள். உங்கள் கண்களை ஏறெடுங்கள், உயர்த்துங்கள். நிறைய பேர் கண்கள் இப்படி கீழே போட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் அநேக விசுவாசிகள் சொல்லுவாங்க, அந்த காலத்துல பிரசங்கியார்கள் சில சொல்லுவாங்க, நான் கேட்டிருக்கிறேன், இந்த பன்னி வந்து கீழேயே தான் பார்த்துட்டு போமா, என்னைக்கு மேலேயே பார்க்காதான். அதை வந்து அறுக்கிறதுக்கு கொண்டு போவான் பாருங்க, அப்பதான் அதை தலையில தொங்க விட்டு ரெண்டு ஒரு கம்புக்கு நடுவில் தொங்க விட்டு இப்படி தூக்கிட்டு போனான், அப்பதான் மேலே பார்க்குமா. சாகுற நேரத்துல தான் அது. உண்மைதான் நினைக்கிறாரு. சாகிற அன்னைக்கு தான் அது வானத்தையே பார்க்குது, அது வரைக்கும் வானமே தெரியாது அதுக்கு. நிறைய பேர் சொல்றாங்க வானம் தாங்க எல்லைன்னு. வானம் கூட எல்லை கிடையாது. எவ்வளவு தூரம் நீங்க பார்க்கிறீங்களோ அவ்வளவு தூரம் பார்த்துக்கன்ட்டாரு. உனக்கு என்ன ஹோப் இருக்கு, நீ என்ன அடைய வேணும், எப்படி இருக்க வேணும் என்பதை உன்னுடைய ஹோப்ஸ் எவ்வளவு தூரம் போகலாம், எதை நீ எதிர்பார்க்கலாம், எதுக்காக நீ விசுவாசிக்கலாம்னு சொன்னா அது உன்னை பொறுத்து இருக்குது. நீ எதுக்காக விசுவாசிக்கிற அவ்வளத்தையும் நீ விசுவாசித்துக்கொள். இங்க இருக்கிற வாலிபர்களுக்கு சொல்லுகிறேன், இப்பவே ஆரம்பிங்க.
பண்ணி மாதிரி கடைசி நேரத்துல கிடையாது, இப்பவே ஆரம்பிச்சிருங்க. வாழ்நாள் முழுவதும் கண்களை ஏறெடுத்து பார்க்கிற கண்களா இருக்கட்டும், அது தலைகளை நிமிர்த்துகிற ஒரு வாழ்க்கையா இருக்கட்டும், அண்ணாந்து பார்க்கிற ஒரு வாழ்க்கையா இருக்கட்டும், தூரமாய் பார்க்கிற ஒரு வாழ்க்கையா இருக்கட்டும், நாளைக்கு நான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்த ஒரு தரிசனத்தை உள்ள வைக்கிற ஒரு வாழ்க்கையா இருக்கட்டும். ஹோப்லெஸ்ஸா இருக்காதீங்க. ஏதோ நாளை கடத்தணும் என்று வாழாதீர்கள். எவ்வளவு தூரம் பார்க்க முடியுமோ, எதையெல்லாம் விசுவாசிக்க முடியுமோ, எவ்வளவு உயரமாக விசுவாசிக்க முடியுமோ, எவ்வளவுக்கு அதிகமாக அற்புதங்களை விசுவாசிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அதிகமாய் விசுவாசியுங்கள். அவ்வளவு பெரிய காரியங்களை நீங்கள் எதிர்பாருங்கள். உங்கள் புத்திக்கு கூட எட்டாத அளவுக்கு பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள். ஏனென்றால் அதுதான் உங்களை உந்தி தள்ள போகிறது. அதுதான் விசுவாச வாழ்க்கை. விசுவாச வாழ்க்கைன்னா தலையை கீழே தொங்க போட்டுக்கிட்டே இருக்கிறது அல்ல. ஃபெய்த் லைஃப், ஃபெய்த் லைஃப்னு. ஃபெய்த் லைஃப்னா அண்ணாந்து பார்க்கிற வாழ்க்கை. இந்த ஆலயத்துக்கு வரும்போது கீழே குனிஞ்சிருக்கிற தலையெல்லாம் நிமிர வைக்கிறதுக்கு தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறோம். இதான் பிரச்சனை பாருங்க. நிறைய பேருக்கு இப்படி தலையை எப்படி இருக்குது. அவங்க வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு சபைக்கும் போகாம, அல்லது போனாலும் ஒரு சரியான இடத்துக்கு போகாம இருந்தா குனிஞ்ச தலையோடு போயிட்டு குனிஞ்சிக்கிட்டே ஆராய்ச்சிட்டு குனிஞ்சிக்கிட்டே வர வேண்டியதுதான் வீட்டுக்கு. அப்புறம் குனிஞ்சிக்கிட்டே வாழ வேண்டியதுதான். சபைன்னு சொன்னா குனிஞ்சிக்கிட்டு வர்ற ஆளை நிமித்தி அனுப்புறது. எவ்வளவு தூரம் நீங்க நம்பலாம்? விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதி. அப்ப எதையெல்லாம் நான் நம்பலாம்? நான் சொல்லுகிறேன், வானம் கூட எல்லை கிடையாது எனக்கு நம்புறதுக்கு. எனக்கு நம்புறதுக்கு எதையெல்லாம் நான் நம்ப விரும்புகிறேனோ அதையெல்லாம் நம்பலாம். ஏனென்றால் நான் எவ்வளவு சாதிக்கிறேனோ, நான் எவ்வளவு அடைகிறேனோ, என்னுடைய வாழ்க்கை எவ்வளவு மேன்மைப்படுகிறதோ அவ்வளவு மேன்மையும் கர்த்தருக்கு சொந்தம், அவ்வளவு மகிமையும் கர்த்தருக்கு சொந்தம். இருக்கீங்களா? அப்ப நான் உயர்ந்தா ஏதோ எனக்கு மட்டும் உயர் இல்லை, அது மூலமா கர்த்தருக்கு பெரிய மகிமை உண்டாகிறது. அதனாலதான் நான் உயர்றது ரொம்ப நல்லது. எவ்வளவு உயர்றமோ அவ்வளவு மகிமை கர்த்தருக்கு உண்டாகிறது. சிலர் சொல்லுவாங்க, பாருங்க உயர் உயர்னு பேசிட்டு இருக்கிறாரு, என்னத்துக்கு கொஞ்சம் லேசா இருந்தா போதாதா, ஏதோ வாழ்ந்துட்டு போய் சேர்ந்தா போதாதா? இல்ல, போதாது. இங்க வந்து அப்படி இருக்க முடியாது. இங்க வருகிறவர்கள் அப்படி இருக்கக்கூடாது, இருக்க விட மாட்டோம். ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்போம், நிம்மதியாவே இருக்க முடியாது. நீங்க விசுவாச வாழ்க்கைக்கு வர்ற வரைக்கும் நிம்மதியே இருக்காது. இங்க வந்தா விசுவாச வாழ்க்கை தான். இங்க வந்து ஏதோ சர்ச்சை அட்டன் பண்ணிட்டு போறேன்னு வந்தீங்கன்னா இங்க ஆளே மாறிடுவீங்க. மாற பிரியமில்லாதவர்களுக்கு இது இடம் இல்லை, மாறுகிறவர்களுக்கு தான் இது இடம். ஏனென்றால் தேவன் நம்மை மாற்றும்படியாக தான் கல்வாரி சிலுவையில மரித்தார். என்ன இருக்கிற நிலையிலே அப்படியே விட்டுட்டு போறதுக்காக அல்ல.
ஏன் சிலுவையில மரித்து உயிரோடு எழுந்து ரத்தம் சிந்தி ரத்தத்தை பிதாவிடத்துல சமர்ப்பித்து எனக்கு மீட்பை உண்டு பண்ணி என்னை அந்நியனாய் பரதேசியா இருந்த என்னை பிள்ளையாக்கி என்னை நீதிமானாக்கி எனக்கு உரிமைகளை ஸ்லாக்கியங்களை ஏன் கொடுத்தார்? என்னுடைய நிலையை மாற்றும்படியாக தான். நான் இருக்கிற விதத்தை மாற்றும்படியாக எனக்கு அப்படி செய்தார். சும்மா இல்லை. அவருடைய அன்பு மகா பெரியது. அதை குறித்து ஒரு வெளிப்பாட்டை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப நான் எவ்வளவு வேணா நம்பலாம், எதை வேணா நம்பலாம், எவ்வளவு உயரமா வேணுமென்றால் நம்பலாம், என்னுடைய தரிசனங்களை எவ்வளவுக்கு வேணுமென்றாலும் உயர்த்தலாம். நாளுக்கு நாள் என்னை உயர்த்தி கொண்டே போகணும், தரிசனத்தை அதிகமாக்கி கொண்டே போகணும், என்னுடைய பார்வையை நாளுக்கு நாள் இன்னும் அதிக அதிகமா உயர்த்தி கொண்டே நான் போக வேண்டும். அப்படி உயர்த்தி கொண்டே போகும்போது அந்த நம்பிக்கை ரொம்ப அதிகமா இருக்கும்போது தான் பாருங்க, ஃபெய்த்துக்கு முதல் ஸ்டெப்பு பாருங்க, நம்பப்படுகிறவர்களின் உறுதி, இந்த தரிசனம். இது ரொம்ப அதிக அதிகமாக நான் தரிசனத்தை உடையவனாக இருக்க கற்றுக்கொள்ளும் போது அப்ப ஒரு சான்ஸ் இருக்கு, என்ன ஒரு வாய்ப்பு இருக்குது எனக்கு, என்னுடைய தரிசனத்தை எல்லாம் என்னுடைய கனவை எல்லாம் நான் அடையக்கூடிய அளவுக்கு விசுவாசத்தை நான் அங்கே செயல்படுத்த முடியும். நம்பிக்கையில் ஆரம்பிக்கலைன்னா செயல்படுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை. Faith is the means by which we can realize these dreams. நம்முடைய கனவுகளை நனவாக்குகிற ஒரு கருவி தான் ஃபெய்த். நனவாக்கும்படியா நமக்கு உதவுகிற ஒரு சக்தி தான் விசுவாசம்.